ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி Saturday vlog வந்து பார்க்கலாம். இன்றைக்கி வந்து பாப்பாவுக்கு ஹாஃப் டே ஸ்கூல் இருந்தது. அதனால அவளுக்கு காலையில் வந்து பாஸ்தா கேட்டிருந்தா, சரி பாஸ்தாவே செய்யலாம்னு சொல்லிட்டு தான் செய்கிறேன். இதுக்கு வந்து நல்லா தண்ணியை கொதிக்க வச்சு அதில் கொஞ்சமாக வந்து எண்ணெய் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு பாஸ்தாவை அப்படியே எடுத்து வேக வைக்கணும். அதுக்கப்புறம் ஒரு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், ஒரு கேரட்டை தோல் சீவி நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டு நறுக்கின கேரட்டையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் வந்து சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்படியே வந்து பாஸ்தா நல்லா வேகணும். நல்லாவே வேக வச்சுக்கிறேன். இந்த சைடு வந்து ஒரு 2 தக்காளி, சின்ன சைஸ் 2 தக்காளியை அப்படியே வந்து மிக்சி ஜாரில் போட்டு அடித்து எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ இதோட வந்து கேரட் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கொஞ்சம் வெங்காயம் அந்த கேரட்லாம் கொஞ்சம் வந்து நல்லா ஒரு கடிக்கிற க்ரன்ச்சி போய் கொஞ்சம் சாஃப்ட் ஆகும்ல, அந்த மாதிரி ஆகணும். அது மாதிரி ஆற அளவுக்கு அப்படியே வந்து வச்சுக்கலாம். இதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து சேர்த்துட்டு அதுக்கப்புறம் தக்காளி பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். இது எல்லா பசங்களுக்குமே ரொம்ப பிடிக்கும். பெரியவங்க கூட சாப்பிட்லாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அவசர அவசரமாக செய்கிறதுக்கு இந்த மாதிரி செய்யலாம். நல்லாவே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதோட வந்து தக்காளி பேஸ்ட்டையும் சேர்த்தாச்சு. இது நல்லா தக்காளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கட்டும். இதோட கொஞ்சமாக மஞ்சள் தூள் அப்புறம் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். லைட்டாக உப்பு சேர்த்தா போதும். சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா வதங்க விட்டுக்கலாம். லைட்டாக தண்ணி தெளித்து விட்டுக்கிறேன். கொஞ்சம் அந்த கேரட்லாம் வேகணும்ல, அதுக்காக நல்லா சேர்த்து கொஞ்சம் கொதி வந்தோடனே இந்த சைடு வந்து பாஸ்தா வந்துருச்சு. இதை அப்படியே வந்து வடிகட்டிட்டு இதோட சேர்த்துக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து பேஸ்ட்டு டொமேட்டோ கெச்சப் அதெல்லாம் சேர்த்துக்கல. நான் வந்து கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை சேர்த்துக்க போகிறேன். அப்போ அந்த ஸ்வீட்னஸும் சேர்ந்துக்கும், ரொம்பவே நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது. அதுக்காக நான் வந்து கெச்சப்லாம் சேர்க்காம அப்படியே சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இதில் நீங்கள் சீஸ் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் இறக்கும்போது சீஸை கூட அப்படியே ஸ்லைஸ் பண்ணி போட்டுக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். இப்போ வந்து கொஞ்சம் இதில் வந்து வெங்காயத்தாள் வந்து சேர்த்துக்க போகிறேன். அதுக்காக நம்ம கார்டன்லேருந்து எடுத்து வெங்காயத்தாள் வந்து கட் பண்ணி கொண்டு வந்துக்கிறேன். அதையும் அழகாக குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இதோடு நீங்கள் கொத்தமல்லி வச்சுருந்தீங்கன்னா அதையும் கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக வந்து வெஜ் பாஸ்தா வந்து ரெடி ஆகிடுச்சு. ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. அது அவள் காலைல சாப்பிட்டுட்டு அவள் வந்து ஸ்கூல் வந்து கிளம்பிட்டா. அதுக்கப்புறம் தேங்காய் சட்னி வந்து அரைச்சிருக்கேன். இதோட வந்து பொங்கல் செய்கிறேன். பொங்கல் வந்து நல்லா பாசிப்பருப்புலாம் போட்டு வேக வச்சு எடுத்திருக்கேன். இன்றைக்கி வந்து சக்கரை பொங்கலும் செய்ய போகிறேன், மிளகு பொங்கலும் செய்ய போகிறேன். அதனால ஃபஸ்ட்டு வெண்பொங்கலுக்கு வந்து பச்சரிசியும் பாசிப்பருப்பும் சேர்த்து ஒன்றாவே வேக வச்சுட்டேன். நல்லா குழைவாக வந்து வேக வச்சுட்டேன். இதில் பாதி வந்து சுவாமிக்கு படைக்கிறதுக்காக கொஞ்சம் சக்கரை பொங்கல் செய்ய போகிறேன். அதுக்காக பாதியை இதில் எடுத்து வச்சுட்டு மீதியை மட்டும் மிளகு பொங்கலாக செஞ்சுக்க போகிறேன். அதுக்காக தான் தேங்காய் சட்னி அரைச்சி வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து சாட்டர்டே கொஞ்சம் சுவாமிலாம் கும்பிடலாங்கிறதுக்காக சுவாமிக்கு படைக்க கொஞ்சம் சக்கரை பொங்கல், அதுக்காக இதை கொஞ்சம் எடுத்துட்டேன். ஏற்கனவே வந்து வெள்ளை பாகு வந்து கரைச்சி வச்சுருக்கேன். நல்லா சூடு பண்ணிவிட்டு அதை ஃபில்டர் பண்ணி இதோட சேர்த்துக்கலாம். இதோட அப்படியே சக்கரை பொங்கலுக்கு நெய் போட்டு எண்ணெய் திராட்சையெல்லாம் போட்டு வதக்கி அதையும் சேர்த்துட்டேன். இதே சைடில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மாவும் வந்து அரைச்சி வச்சுட்ருக்கேன். இன்னைக்கு காலைல கொஞ்சம் வேலை இருக்குது, கோயில் போக வேண்டிய வேலை இருக்குது. அதனால கடகடன் மாவையும் அரைச்சி கரைச்சி வச்சாச்சு. வந்து கூட கிரைண்டர்லாம் கழுவிக்கலான்னு சொல்லிட்டு மாவை மட்டும் கரைச்சி அப்படியே வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு வந்து சக்கரை பொங்கலுக்கு முந்திரி இதெல்லாம் வறுப்போம்ல, அதை அப்படியே தாளிச்சு விட்டுட்டு அப்படியே வந்து மிளகு பொங்கலுக்கும் சீரகத்தூள் மிளகுத்தூள் அதெல்லாம் சேர்த்து முந்திரிலாம் போட்டு அப்படியே அதையும் தாளிச்சிட்டேன். இப்போ அதோடு வந்து கிளம்பியாச்சு. இப்போ வந்து கோயில் போகிறதுக்காக கிளம்பிட்டோம். பாப்பா வந்து ஸ்கூல் போயிட்டா. ஸோ தம்பியை மட்டும்தான் கூப்பிட்டு போக போகிறோம். நாங்கள் மட்டும் கோயில் போயிட்டு வர போகிறோம். கோயிலுக்கு போயிட்டு சுவாமி கும்பிட்டுட்டு அப்படியே வர வெளில பூவெல்லாம் வாங்கிட்டு வரணும். ஸோ இது வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்க ஒரு விநாயகர் கோயில் தான். ஸோ அங்கே வந்து சுவாமிலாம் கும்பிட்டு விளக்கேற்றி சுவாமி கும்பிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் வரும்போது பூவெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். நல்லா வந்து பன்னீர் ரோஸ் கிடச்சிது. ரொம்ப நாளாகவே பன்னீர் ரோஸ் வாங்கணுன்ட்டு இருந்தேன். ஸோ கம கம கமன்னு வாசனையாக இருந்தது. ஸோ வீட்டுக்கு வந்தோன்னே மொதல் வேலையாக வந்து சுவாமிக்கு வந்து எல்லாத்தையும் பூவெல்லாம் வச்சு சாத்திட்டு சக்கரை பொங்கல் செஞ்சிருந்தேன்ல, அதை வந்து சுவாமிக்கு வந்து படைச்சேன். சுவாமிக்கு வந்து படைச்சிட்டு நல்லா விளக்கேற்றி சூப்பராக சுவாமியும் கும்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டையும் சாப்பிட ஆரம்பித்தோம். எப்போதுமே சுவாமிக்கு நல்ல நறுமணமாக இருக்க மலர்கள் வைக்கும்போது பார்த்திங்கன்னா வீடே கமகமன்னு இருக்கும். அது ஒரு நல்ல ஒரு ப்ளசண்ட்டாக இருக்கும். ஸோ இந்த இன்னைக்கு இந்த பன்னீர் ரோஸ் வாங்கணுன்னா ரொம்பவே ஜாலி ஆயிடுச்சு. அதோட கொஞ்சம் இந்த வெள்ளை செவந்தி பூவா சாமந்தி பூ அதுவும் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ அதையும் கொஞ்சம் வச்சு அந்த உருளியை கொஞ்சம் டெக்கரேட் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து சுவாமிக்கு வந்து சாப்பாடையும் வச்சுட்டேன். வச்சு நெய்வேத்தியம் பண்ணியாச்சு. பண்ணிவிட்டு சுவாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் எல்லாருமே சாப்பிட போகிறோம். ஃபஸ்ட்டு தம்பிக்கு கொஞ்சம் ஊட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நான் சாப்பிட்டேன். ஏன்னா டைம் வந்து பார்த்திங்கன்னா 10 மணி ஆயிடுச்சு. அதனால் கடகடன்னு சாப்பாடை செஞ்சு ஊட்டி விட்டுட்டு அப்படியே தான் நாங்களும் சாப்பிட்டோம். நீங்கள் எப்போதும் காலையில் நல்லா வந்து சுவாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணுங்களேன். நல்லா இன்றைக்கி ஃபுல்லாக ஒரு பாசிட்டிவ் வைபோடையே இருப்பீங்க. அது ரொம்ப நமக்கு வந்து எப்போதும் ஒரு மாதிரி ஒரு நல்ல ப்ளசண்ட்டாக இருக்கும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு இது ரொம்பவே ப்ளசண்ட்டாக இருக்குது, ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்கும்.
அடுத்து தான் சாப்பாடெலாம் சாப்பிட்டோம். இந்த பாஸ்தா சாப்பிடும்போது சட்னியோட தொட்டு சாப்பிட்டோம். அது சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ஞாபகம் வந்துருச்சு. ஹாஸ்டல் 11th 12th ஹாஸ்டலில் படிக்கும்போது மேகிக்கு சட்னி வச்சு தான் எங்களுக்கு சாட்டர்டே ஆனால் கொடுப்பாங்க. அதோட டேஸ்ட்டும் இதே மாதிரி தான் இருந்தது.
ஸ்டார்டிங்கில் எங்களுக்கு அந்த டேஸ்ட் வந்து பிடிக்கல, என்னடா இது சட்னி கொடுக்குறாங்களே மேகிக்குன்னு பார்த்தோம். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா செமையாக வெளுத்து கட்டுவோம், என்றைக்கு சாட்டர்டே வரும் அப்படின்னு இருக்கும். ஸோ அந்த ஒரு மெமரியும் எனக்கு ஞாபகம் வந்தது. அதுக்கப்புறம் ஈவினிங் போல் வந்து Amazon இல் ஒரு பசங்களுக்காக வந்து விளையாட்டு ஜாமான் வாங்கியிருந்தேன். ஸோ ஒரு உட்டன் டாய் தான் அது. ஸோ அந்த பிளாக்ஸை வாங்கிட்டு வந்தேன். அதை வந்து வாங்கினோன்னே பசங்களுக்கு ஒரே ஹாப்பி ஆகிடுச்சு. ஏன்னா வந்து நியர்லி ஒரு 4 to 5 days ஆகிடுச்சு ஆர்டர் போட்டு, இன்றைக்கி தான் வந்தது. ஸோ அதை பார்த்தோன்னா அவங்களுக்கு ரொம்பவே ஹாப்பி ஆகிட்டாங்க. இது வந்து நல்லா நம்ம பசங்களுக்கு வந்து வாங்கியே கொடுக்கலாங்க. நல்ல ஒரு பிரெயினுக்கு, ஐக்கு எல்லாத்துக்குமே நல்ல ஒரு கோஆர்டினேட் பண்ணி கொடுக்குது. ப்ளஸ் பசங்க ஒரு இடத்துல உட்காந்து விளையாடுவாங்க, எங்கிட்ட ஓடிக்கிட்டே இருக்க மாட்டாங்க. அதுவும் என் பையன்லாம் சொல்லவே வேணாம், எப்போ பார்த்தாலும் ஓடிட்டே தான் இருப்பான். எப்போ பார்த்தாலும் கார் இந்த மாதிரி வச்சு தான் விளையாண்டுட்டு இருப்பான். ஸோ இதை வாங்கி கொடுத்தோன்னா அவங்களுக்கு வந்து ரொம்பவே ஹாப்பி ஆகிட்டாங்க. ஆனால் இதை வச்சு பார்த்தீங்கன்னாக்கா நல்லா அவங்க வந்து நிறையா க்ரியேட்டிவ் ஸ்கில்ஸும் வந்து டெவலப் ஆகும். இதை வச்சு நான் இந்த மாதிரி தான் game விளையாட போகிறோம்னு நினச்சேன். ஆனால் வந்து பசங்க அதை வச்சு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வீடு கட்டுறதா இருக்கட்டும், கோயில் கட்டுறேன், டவர் கட்டுறேன்ட்டு எக்கச்சக்கமாக பண்ணாங்க. ப்ளஸ் வந்து அதை அப்படியே நீல வாக்கில் அப்படியே வந்து அடுக்கி அதை வந்து தள்ளி விட்டுறது அந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஓகே, பசங்க ஒரு இடத்துல உட்காடுறாங்கன்னு சொல்லிட்டு நமக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும்ல, அதனால சொல்லிட்டு ஓகே தான், அது வாங்கினது ஒர்த்து தான் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஹாப்பி ஆகிட்டேன். பசங்களுக்கும் ரொம்பவே ஹாப்பி. பாருங்கள், அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு பாதி உனக்கு பாதினா பிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா இது இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற அளவுக்கு இருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் எப்படியோ சொல்லி எல்லாரையும் சமாதானப்படுத்தி சேர்ந்து விளையாடுங்கன்னு சொல்ல வச்சுட்டேன். ஸோ சேர்ந்து அழகாக வந்து விளையாண்டாங்க. நான், பாப்பா, அப்புறம் நாங்கள் எல்லாருமே சேர்ந்து கூட விளையாண்டோம். இது வந்து சின்ன பிள்ளைங்க மட்டும் விளையாட இல்லை, நான் பெரிய பசங்க பெரியவங்களும் கூட விளையாடலாம் போல். ஸோ நாங்கள் எல்லாருமே சேர்ந்தே விளையாண்டோம். ரொம்பவே நல்லா இருந்தது. எல்லாம் அப்படியே வீடு மேலே வீடு அப்படியே கட்டி கட்டிலாம் விளையாண்டாங்க. ரொம்பவே நல்லா இருந்தது விளையாடுறதுக்கு. பாருங்களேன் எவ்வளோ அழகாக அடிக்காது அப்படியே வந்து சரிச்சு விட்டான். நான் தான் சரிப்பேன்னு சொல்லிட்டு பண்ணிக்கிட்டு இருந்தான். சரி பண்ணுப்பா தம்பின்னு சொல்லிட்டு அப்படியே அவளும் விட்டு கொடுத்துட்டா. ஸோ அதை பார்த்தோன்னே அது எங்களுக்கு ஒரே ஜாலி ஆயிடுச்சு. ஸோ அவ்வளோதாங்க இந்த vlog வந்து. இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்குனாக்கா ஒரு லைக் பண்ணுங்கள்.
அப்படியே என்னோடய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். பாருங்களேன், நானும் பாப்பாவும் சேர்ந்து கூட விளையாண்டோம். ரொம்பவே ஜாலியாக இருந்தது. டைம் போனதே தெரியல. செமை மொத்த ஃபேமிலியுமே சேர்ந்து ஜாலியாக விளையாடலாம். ஸோ அவ்வளோதாங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.